ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கான pre preparation தான். ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போது அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்னெல்லாம் pre preparation பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் வந்துட்டு நோட்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம எப்படி வந்து அட்டை போடுறது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அட்டை போட்டு பாருங்கள். 1 இயர் ஆனாலுமே உங்களோட குழந்தைங்களோட புக்கிலேருந்து அட்டை பிரிஞ்சு வராமல் இருக்கும். எப்படின்றத ஃபுல்லாக வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சில மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் குழந்தைங்கள சீக்கிரமாக எழுப்புறது. அவங்க வந்து ரொம்ப நாளாக வீட்டிலேயே இருந்திருப்பாங்க. அதனால அவங்க வந்து தூங்கி எப்போ வேணால் தூங்கலாம், எப்போ வேணால் எழுந்திரிச்சிக்கலான்ற அந்த ஹேபிட்ஸ்க்கு வந்திருப்பாங்க. அதனால நைட்டு சீக்கிரமாக தூங்க விட்டு நான் காலையில் சீக்கிரமாக எழுப்பிட்டு அவங்கள ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அழைச்சிட்டு போய் ஸ்கூலில் விட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். விளையாட்டோடையே ஸ்கூலுக்கு போவாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா செல்ஃபாக சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு சின்ன சின்ன பொருள்லாம் நீங்கள் வீட்டிலையே அவங்களுக்கு சாப்பிட கொடுத்து பழகி இருக்கணும். நீங்களே எல்லாமே ஊட்டியே பழகிட்டிங்கன்னா ஸ்கூல் போயிட்டோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு நீ வந்து செல்ஃபாக சாப்பிட்றத பழகி விடணும். தேர்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு அவங்களாவே வந்து ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு, வாஷ் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவங்களுக்கு பழகி விட்டு தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் ஷீட் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சிட்ட பிறகு எல்லாருமே வந்து ஸ்டிக்கரில் மட்டும்தான் நேம் எழுதுவாங்க. ஆனால் நான் வந்து லாஸ்ட் அந்த அட்டையில் நடு பேஜ்லலாம் எழுதுவேன். ஏன்னா நம்மளோட ஸ்டிக்கர் பிரிஞ்சு வந்துட்டாலும் அந்த அட்டையில் இருக்க நேம் பார்த்து நம்ம குழந்தைங்களோட நோட்டை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது நம்மளோட குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இதை மாதிரி ஒரு செப்பரேட்டாக ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எழுந்துச்சி தேடுறது வந்து கஷ்டமாக இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு எடுத்து வேலையை முடிச்சிடலாம். வாஷ் பண்ணி அதுலேயே வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு போகிறாங்க அப்படின்றப்ப இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸை வந்து நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 4 பக்கமும் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுலேயே ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது காலையில் நமக்கு டென்ஷன் ஆகிற பெரிய விஷயம் இந்த ஷாக்ஸ் தேடுறது தான். ஒரு காலோடது இருக்கும், இன்னொரு பேர் காணாமல் போயிருக்கும். இதனால என்ன பண்ணணும்னா நம்ம துவைச்ச உடனேயே அழகாக நம்ம வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்றா அதோட பேரோட சேர்த்து ரோல் பண்ணி ஒன்றா வச்சிட்டோம்னா நமக்கு தேடுற டென்ஷன் இருக்காது. காலையில் அவங்களுக்கு ஈஸியாக எடுத்து கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம குழந்தைங்க வந்த உடனேயே ஷாக்ஸை கழட்டி லாண்ட்ரி பாக்ஸில் போடணுன்ற இந்த பழக்கத்தையுமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஸ்கூல் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கு அது பழகிடும். உங்கள்கிட்ட 2 பசங்க இருக்காங்கன்னா அவங்களது தனித்தனியாக பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி தனித்தனியாக அவங்களுக்கு பேர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அவங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு யூஸ் ஆகும். அதே இடத்துல அவங்களுக்கு பாலிஷ்க்கு தேவைப்படுற ஒயிட் பாலிஷு, பிளாக்கு எல்லாமே எடுத்து நம்ம தனியாக அதுக்கான இடத்துல வச்சிடணும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, நமக்கு ஸ்டேஷ்னரி வைக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பாக்ஸில் ஒரு 6 மந்த்துக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி நம்ம வச்சிட்டோம்னா அடிக்கடி நம்ம ஸ்டேஷ்னரி ஷாப் போகிறதுக்கான அந்த நேரம் வந்து மிச்சமாகும். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இது பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.